நெக்ஸ்ட் கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ப்ராக்கெட்டில் கண்ணெழுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் ஏ, சங்க காலத்தில் ஓவியங்களை கண்ணெழுத்து என்று அழைத்தனர். நேர்கோடு வளைகோடு கொண்டு வரையப்பட்ட ஓவியங்களை கண்ணெழுத்து என்று அழைத்தனர். வண்ணங்கள் குழப்பும் பலகையை கண்ணெழுத்து என்று அழைத்தனர். கரித்துண்டுகளால் வரையப்படும் ஓவியங்களை கண்ணெழுத்து என்று அழைத்தனர். ஸோ ஆன்சர் எதுனா, சங்க காலத்தில் ஓவியங்களை வந்து கண்ணெழுத்து அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த கொஸ்டின் வந்து இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த கொஸ்டின். ஆனால் இதே கொஸ்டினை அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலேயே கேட்டிருந்தாங்க. இதுக்காக தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிக்கணும். ஓகே, இப்போ மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா நேர்கோடு வளைகோடு கொண்டு வரையப்பட்ட ஓவியங்களை வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா கோட்டோவியங்கள்னு சொல்கிறாங்க. கோட்டோவியங்கள். ஓகேவா? அடுத்து வண்ணங்கள் குழப்பும் பலகை வந்து என்ன பலகைனா வட்டிகை பலகை. வண்ணங்கள் குழப்பும் பலகை வந்து வட்டிகை பலகை. கரி துண்டுகளால் வரையப்படும் ஓவியங்களை வந்து புனையா ஓவியம்னு சொல்கிறாங்க. புனையா ஓவியம். அவ்வளோதான். அடைப்புக்குள் உள்ள ஒலி மரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பேசும். குயில் பேசுமா, மயில் பேசுமா, கிளி பேசுமா, கூகை பேசுமா? ஆன்சர் கிளி பேசும். அல்லது ஒன்று என்ன வரும்னா கிளி பேசும் அல்லது கொஞ்சம் வரும். ஓகே, கிளி பேசும் அல்லது கொஞ்சம். குயில் வந்து என்ன பண்ணும்? குயில் கூவும். மயில் என்ன பண்ணும்? மயில் அகவும். கூகை வந்து என்ன பண்ணும்? கூகை குளறும். கூகை குளறும். சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை. டேஸ் தான் குழப்பத்துடன் பார்த்தேன். அப்போ இது கோயிலா தேரான்னு தெரியல, உடனே தான் குழப்பத்துடன் பார்த்தேன், அதனால் தான் குழப்பத்துடன் பார்த்தேன், மேலும் தான் குழப்பத்துடன் பார்த்தேன், ஏனெனில் தான் குழப்பத்துடன் பார்த்தேன். ஏனெனில் வந்து வராது. ஏன்னா இது கோவிலா தேரா என்று தெரியல, ஏன் தெரியவில்லை அப்படிங்கிற ரீசன் வந்து பின்னாடி நம்ம கொடுக்கல, வேறு ரீசன் தான் வந்திருக்குது. அதனால் இது கண்டிப்பாக வராது. மற்ற ஆப்ஷனை வச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து அதனால தான் கரெக்டாக எனக்கு சரியாக அது வந்து அக்யூராக தெரில ரூல்ஸு. ஸோ ஆப்ஷனை வச்சு இதுதான் வருதான். இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, உடனே அதனால் போய் உடனே அங்கே குழப்பத்தில் பார்க்கல, அதனால தான் குழப்பத்தோட பார்த்துருக்குறாங்க. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நெல்லையப்பர் கோவில் டேஸ் உள்ளது. எவ்விடம் உள்ளதா, எங்கு உள்ளதா, ஏன் உள்ளதா, எதற்கு உள்ளதா? கோவில் எதற்கு உள்ளதுன்னா கேட்க மாட்டாங்க. ஸோ தப்பு. ஏன் உள்ளதும் வராது. எவ்விடம் வருமா, எங்கு வருமான்னு பார்க்குறப்ப நமக்கு ஒரு பிளேஸை கேட்குறாங்க, இது எங்கே இருக்குன்னு கேட்குறப்ப நம்ம எங்கே தான் வரும். இடத்த வந்து கேட்குறாங்கன்னா அது எங்கே தான் வரும், எவ்விடம் வந்து வராது. பொருத்தமான காலம் கண்டறிக. போட்டியில் வென்றார் நிகழ்காலம், மேடையில் பேசுகிறான் எதிர்காலம், தடுப்பூசி செலுத்தினேன் இறந்த காலம், பள்ளிக்கு செல்வேன் இறந்த காலம்.
நமக்கு வந்து எது கரெக்டுன்னு கேட்குறேன். அப்போ தடுப்பூசி செலுத்தினேன் தான் இறந்த காலம் கரெக்டு. ஏன் அப்படின்னா தடுப்பூசி செலுத்தினேன் என்ன இடைநிலை வந்திருக்குது? இன் இடைநிலை வந்து செலுத்தினேன், செலுத்தினேன். அப்போ இத்து இட்டு இரு இன்னெல்லாம் இறந்த கால இடைநிலை. ஸோ இது வந்து கரெக்டு. மற்ற ஆப்ஷன் பார்க்கும்போது போட்டியில் வென்றார் கொடுத்துருக்கேன். அப்போனா இங்கே வந்து என்ன இடைநிலை வந்திருக்கு? வென்றார் இரு வந்திருக்கு. அப்போ இத்து இட்டு இரு இன்னெல்லாம் இறந்த கால இடைநிலை. ஆனால் இங்கே வந்து நிகழ்காலம் கொடுத்துருக்குறாங்க, அதனால தான் இது தப்பு. ஒருவேளை நிகழ்காலமாக இருக்குன்னா இங்கே என்ன வரணும்? போட்டியில் வெல்கின்றார், வெல்கிறார் அது மாதிரி வந்திருக்கும் நமக்கு. அடுத்த ஆப்ஷன் பியில் வந்து மேடையில் பேசுகிறான் எதிர்காலம் கொடுத்தா. நமக்கு கிறு கின்று ஆணின்று வந்தாலே நிகழ்காலம் தான் வரும். இங்கே வந்து எதிர்காலம் கொடுத்துருக்கு, அதனால அது தப்பு. ஒருவேளை வந்து இங்கே எதிர்காலம்னா இங்கே என்ன இருக்குன்னா மேடையில் பேசுவான் அப்படின்னு வரணும். அடுத்து லாஸ்ட் ஆப்ஷன் பள்ளிக்கு செல்வேன் இறந்த காலம் கொடுத்துக்கிறாங்க. பள்ளி பள்ளிக்கு சென்றேன் அப்படின்னா இறந்த காலம் கரெக்ட். ஆனால் இங்கே செல்வேனா இதுதான் போகிறான். என்ன இடைநிலை வந்திருக்குது? இவ்வு. நமக்கு இப்பு இவ்வு இக்கு இதெல்லாம் வந்து எதிர்கால இடைநிலைக்கு வரும். ஸோ அதான் தப்பு. பொருத்தமான காலம் கண்டறிக. மிதிவண்டி ஓட்டுவேன் இடைநிலை வந்து இவ்வு இவ்வு இப்பு இக்கெலாம் எதிர்காலம். ஸோ இது கரெக்டு. திடலில் ஓடினேன் இன்னு. அப்போ இத்து இட்டு இருன்னெலாம் இறந்த கால இடைநிலை. இங்கே எதிர்காலம் கொடுத்துக்கிறாங்க, அதனால் இது தப்பு. பெயர் சூட்டினார், சூட்டினார் இங்கே இன்னு தான். அப்போ இதுக்கு வந்து நிகழ்காலம் கொடுத்துக்கிறாங்க, அதனால் தப்பு. இறந்த காலம் தான் வரணும். வீட்டிற்கு செல்வேன் இங்கே வந்து இவ்வு வந்திருக்கு. இவ்வுனாலே எதிர்காலம் வரணும், இங்கே நிகழ்காலம் கொடுத்துக்கிறாங்க, அதனால் இது தப்பு. பொருத்தமான காலம் கண்டிடுங்க. ஆப்ஷன் ஏ நாங்கள் வருவோம். அப்போனா வருவோம்னா இதுதான் வரப்போகிறோம், இவ் வருது. அப்போ இதுக்கு வந்து என்ன காலம் வரணும்? எதிர்காலம் வரணும். ஆனால் இங்கே நிகழ்காலம் கொடுத்துக்கிறாங்க, அதனால் இது தப்பு. செகண்ட் ஆப்ஷன் அவன் வருகிறான். கிறு கின்று ஆணின்றுனாலே நமக்கு வந்து என்ன வரணும்னா நிகழ்காலம் வரணும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துக்கிறாங்க? இறந்த காலம் கொடுத்துக்கிறாங்க, அதனால் இதுவும் தப்பு. அவை வருகின்றன. கிறு கின்று ஆணின்றாலே நிகழ்காலம். ஸோ இது கரெக்டு. அது வந்தது அப்படின்னா வந்து முடிச்சிருச்சு, இத்து வருது இல்லை, அதனால் இது வந்து இறந்த காலம் வரணும். இங்கே எதிர்காலம் கொடுத்துக்கனால தப்பு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின் வருவனவற்றில் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. முருகா வந்தியா, முருகா வந்துட்டியா, முருகா வந்து விட்டாயா, முருகா வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் வந்து பேச்சு வழக்கு அல்லாதனா எது வந்து எழுத்து வழக்குன்னு கேட்குறாங்க. இப்போ முருகு வந்து முருக்கு ச முருகா வந்து விட்டாயா இதுதான் கரெக்டு. முருகா வந்தியாங்கிறது தப்பு. அப்போ இது வந்து எப்படி வரணும்? முருகா வந்தியாங்கிறது முருகா வந்தாயா.
முருகா வந்தாயான்னு வந்திருந்தா கரெக்டு. சரியான நிறுத்தற்குறிகளை உடைய சொல்லை கண்டறிக. காகத்திற்கு காது உண்டா? அதற்கு காது கேட்குமா? எல்லாத்துலேயும் அதான் கொஸ்டின் ஆச்சரியக்குறி கொஸ்டின் கொஸ்டின் ஆச்சரியக்குறி ஆச்சரியக்குறி. அப்போ நமக்கு இங்கே வந்து ரெண்டுமே கொஸ்டின் தான். காகத்திற்கு காது உண்டாங்கிறது ஒரு கொஸ்டின், அதுக்கு காது கேட்குமா ஒரு கொஸ்டின். ஸோ ரெண்டுமே கொஸ்டின் மார்க் வர்றது ஆப்ஷன் சி. ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் டேஸ் ஒன்று கேட்குறாங்க. அரைப்புள்ளி, முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி, வினாக்குறி. வினாக்குறி வந்து கண்டிப்பாக வராது. அப்போ அரைப்புள்ளி தான் வரும். ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்துல அரைப்புள்ளி வரும். அதே மாதிரி நேர்மறை எதிர்மறை இந்த ரெண்டு இதையும் ஒரே இடத்துல கூற இடத்துலையும் நமக்கு வந்து அந்த எதி அரைப்புள்ளிங்கிறது வரும். முக்காறு புள்ளி எதுக்கு வரும்? ஒரு தொகை செல்ல. எக்ஸாம்பிள் இந்த பாருங்கள், இயல் இசை நாடகம், இதை வந்து முத்தமிழ்னு சொல்லுவோம். அப்போ இங்கே இந்த அரைப்புள்ளி வந்து முக்காறு புள்ளி வந்து இடணும். ஒரு தொகைச்சொல்லை விரித்து எழுதுகிற இடத்துல வந்து இந்த முக்காறு புள்ளி வரும். முற்றுப்புள்ளிங்கிறது லாஸ்ட்டில் ஃபுல் ஸ்டாப்பு இன்சியல்லாம் வரும். அவ்வளோதான். வினாக்குறி எல்லாருக்குமே தெரியும். ஒரு வினாவை கேட்குற இடத்துல வினாக்குறி வரும். வியப்புக்குறி இட வேண்டிய சரியான தொடரை கேட்குறாங்க. ஆச்சரியக்குறி. ஓகே. இயல் இசை நாடகம், நல்லவன் வாழ்வான், தமிழின் இனிமைதான் என்னே, சேக்கிழார் எழுதிய நூல் எது? ஆன்சர் தமிழின் இனிமைதான் என்னேன்னு ஆச்சரியமாக சொல்கிறாங்க, வியப்பாக சொல்கிறாங்க. ஸோ அதான் ஆன்சரு. சேக்கிழார் எழுதிய நூல் எதுங்கிறது வினாக்குறி வரும். நல்லவன் வாழ்வான், தீயவன் தாழ்வான். இப்போ இங்கே வந்து என்ன புள்ளி வரணும்? அரை புள்ளி வரணும். அரை புள்ளியா? ஆமாம், அரை புள்ளி தான். ம் இயல் இசை நாடகங்கிறது இங்கே கமா வரணும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்குறாங்க. கல்வி நலம் பெற்ற பெண்பாற் புலவர்க்கு மன்னரும் பணிந்தனர், மன்னரும் பணிந்தான், மன்னரும் பணிந்தன, மன்னரும் பணிந்தது. நமக்கு நாவும் தாவும் அக்ரிணைக்கு தான் வரும், உயர்திணைக்கு வராது. அதனால் இந்த சியும் டியும் கண்டிப்பாக தப்பு. அப்போ ஒன்று ஏ வரணும், இல்லைன்னா பி வருது. அப்போ மன்னரும் பணிந்தானா, மன்னரும் பணிந்தனா. இங்கே மன்னன் மன்னனும் அப்படின்னா இங்கே பணிந்தான் வரணும். ஆனால் இங்கே மன்னர் அருங்கிற விகுதி வருது மரியாதை பண்பின் காரணமாக. அதே மாதிரி இங்கேயும் பணிந்தனருங்கிறது அருங்கிற விதி. இங்கே அருன்னு விகுதி வரனால இங்கேயும் நமக்கு அரு தான் வரணும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆப்ஷன் ஏ தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தன. இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தன, பெற்றிருந்தது, பெற்றிருப்பவை. அப்போ நமக்கு தமிழர்களின் வாழ்வில் இங்கே வந்து பெற்றிருந்தன பயனிலை வந்து எதை பொறுத்து அமைதுன்னு பார்க்குறோம். எழுவாயை வந்து எழுவாயை பொறுத்து அமைதா, செய்யப்படு பொருளை பொறுத்து அமைதான்னு பார்க்கணும். இங்கே வந்து பெற்றிருந்தார்கள் அப்படின்னா வந்து நம்ம செய்ய தமிழர்களை குறிக்க அதனால் உயர்திணைக்கு வந்துடும். ஆனால் இங்கே வந்து நமக்கு வந்து இந்த இசை ஸோ இதை தான் நமக்கு குறிக்குது. அதனால் இந்த பெற்றிருந்தன வந்து கண்டிப்பாக வராது. அப்போ தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தன. நமக்கு வந்து இசை, இசைகள் பன்மை விதியில் வந்தால் தான் அந்த நாளை முடியணும். ஸோ அதனால் இதுவும் தப்பாக வருது. அப்போ இசைங்கிறது சிங்குலரில் தானே வருது, அதனால் தூளை தான் முடியணும், கரெக்டு. பெற்றிருப்பவையும் வராது, பன்மைக்கு வரும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்குறாங்க. இலக்கிய கூறுகள் மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றது, இனிப்பு போன்றவை, இனிப்பு போன்றன, இனிப்பு போன்றன. இங்கே இலக்கிய கூறுகள்ங்கிறது ஒரு அக்ரிணை அக்ரிணை அதனால் நமக்கு வந்து நாளை முடியணும், இல்லைன்னா தூளை முடியணும். அதுவும் இலக்கிய கூறுகள்ங்கிறது பன்மையில் வருது. அது மாதிரி நம்ம பன்மையில் முடிச்சுன்னா நாளை தான் முடியுது. நம்ம இவ்வளோ வாட்டியும் பார்த்துட்டு வந்தோம். ஆனால் இங்கே வந்து இது வந்து ஒருமைக்கு வராது. இங்கே போன்றனரும் நமக்கு உயர்திணைக்கு வரும், அதனால் இதுவும் நமக்கு வராது. இப்போ இலக்கிய கூறு என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவையா, இனிப்பு போன்றனவா? நமக்கு இது வரைக்கும் ஆப்ஷன் வந்து நா தூ இது வச்சு தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த வை வச்சு வரல, இப்போ தான் புதுசாக வருது. அப்போ இங்கே வந்து எப்படி வரலாம்னா, இது மாதிரி ரெண்டுமே ஒரே சென்டென்ஸில் இருக்கிறப்ப இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு கொடுக்கலாம். அதோடவும் இங்கே இலக்கிய கூறுகள் என்பவைன்னு அவங்க வந்து வெளிப்படையாகவே ஒரு பன்மை விகுதி வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க. அதனால் இங்கே என்பவையினால இங்கே போன்றவை அப்படின்னு கூட வரலாம். பிழை திருத்துதல் ஒரு ஓர். ஓகே, ஒரு ஓரை பொறுத்த வரைக்கும் இப்படி வந்துட்டாலே வந்து ஓர்னா இல்லை புள்ளி வச்சு எழுத்து வருது. புள்ளி வச்சு எழுத்து வந்தாலே பக்கத்தில் உயிர் எழுத்து தான் வரணும். ஓகே, இப்போ ஒரு அணில் மரத்தில் ஏறுன கொடுத்துக்கிறாங்க, யானை வருது, ஆனால் இங்கே புள்ளி வச்சு எழுத்து வரலனால தப்பு. ஓர் அணில் உயிரெழுத்து புள்ளி வச்சு எழுத்து வந்திருக்கு, கரெக்டு. ஒரு இருக்கு இருக்கட்டும், எல்லா ஆப்ஷனையும் நம்ம வந்து படிச்சிடணும். இப்போ இது கரெக்டுன்னு வச்சுக்கிறோம். அடுத்து ஓர் அணில் மரத்தில் ஏறியது, இதுவும் கரெக்டாக இருக்குது. ஒரு அணில் கொடுத்துக்கிறாங்க, அதனால் இது தப்பு. அப்போ பி வரணும், இல்லைன்னா சி வரணும். அப்போ ஓர் அணில் மரத்தில் ஏறின, ஓர் அணில் மரத்தில் ஏறியது, லாஸ்ட் வார்த்தை தான் மாறுது. நமக்கு அணில்ங்கிறது ஒரு அணிலை மட்டும் குறிக்கிறது, ஒருமை. அதனால் வந்து நமக்கு தூள முடிகிறதா ஆன்சராக வரணும். ஒருவேளை பல அணில்கள் மரத்தில் ஏறினா இது கரெக்டாக இருந்திருக்கும். சரியான தொடரை தேர்ந்தெடு. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்னு கேட்குறாங்க. வினாத்தொடர், கட்டளைத்தொடர், செய்தித்தொடர், உணர்ச்சி தொடர். இது ஒரு செய்தியை குறிக்கிறனால இது செய்தி தொடர். வினா தொடர்னா கொஷின் மார்க் வந்து வரணும். கட்டளை தொடர்னா புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்க? பூக்களை பறிக்காதீர். உணர்ச்சி தொடர்னா ஆ எவ்வளவு உயரமான மரம். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகள் ஆவார். ஆமா, நீலாம்பிகை அம்மையார் மகள் மறைமலை அடிகள் கொடுத்துக்கிறாங்க, ஆப்போசிட்டாக தப்பு. மறைமலை அடிகளாரின் நீலாம்பிகை அம்மையார் மகள் ஆவார், தப்பு. மறைமலை அடிகளாரின் மகள் ஆவார் நீலாம்பிகை அம்மையார் மகள் ஆவார் வந்து லாஸ்ட்டில் தான் வரணும். ஸோ இதுவும் தப்பு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு.
சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர். இயற்கையை போற்றும் உணர்வினை பழங்குடியினர் இருந்தனர் கொண்டு. ஸோ தப்பு, நமக்கு எது சொல் லாஸ்ட்டில் வருது. பழங்குடியினர் உணர்வினை கொண்டு இருந்தனர், இயற்கையை போற்றும், இதுவும் தப்பு. உணர்வினை பழங்குடியினர் கொண்டிருந்தனர், இயற்கையை போற்றும் தப்பு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கலைச்சொல் அறிதல். எஸ்கலேட்டர் அப்படின்னா மின் தூக்கியா, மின்படிக்கட்டா, மின்னஞ்சலா, மின் நூலா? ஸோ ஆன்சர் எஸ்கலேட்டர் அப்படின்னா மின்படிக்கட்டு. அப்போ மின் தூக்கிக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா லிஃப்ட். லிஃப்ட்டு தான் மின் தூக்கி. அப்போ மின்னஞ்சல்னாலே மின்னுனாலே ஈ சேர்த்துக்கணும், அஞ்சல்னாலே மெயில் போடுறது. So email. மின் நூல்னா ஈனா மின் சேர்த்துறணும், நூல்னா புக்கு. ஸோ இ புக், அவ்வளோதான். கூற்று. இத்து இந்து ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் ஆகும். இவற்றை நட்பெழுத்துக்கள் எனவும் கூறுவர். இத்து இந்து இவ்விரண்டு எழுத்தும் நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. நமக்கு ரெண்டுமே சரி, ரெண்டுமே கரெக்ட், அவ்வளோதான். இப்போ இணை எழுத்துக்களும் நட்பெழுத்துக்களும் ஒன்று தான். வல்லினமும் மெல்லினமும் இணை எழுத்துக்கள். இடையினத்துக்கு வந்து இணை எழுத்துக்கள் வந்து இல்லை, இணை எழுத்துக்கள் அதுக்கே அது வந்து இணை எழுத்தாக இருக்குது. அதுக்கப்புறம் இதில் வந்து வேறு எதுவும் பார்க்குறதுக்கு இல்லை. அதே மாதிரி ஒரு கண்டிஷன் என்னென்னா, இப்போ திங்கள்னு இருக்குது. இங்குங்கிறது மெல்லினம், காங்கிறது வல்லினம். ஏன் இதை சொல்கிறேன்னா மெல்லினத்தை தொடர்ந்து தான் பெரும்பாலும் வல்லின எழுத்துக்கள் வரும், அதுக்காக. ஏன்னா அது வந்து கூற்றுக்காரன் கூற்றில் வைக்கலாம் அந்த கொஸ்டின். குறி நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சிலை சீலை, இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். முன்ன பார்த்த கொஸ்டினில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்த கொஸ்டினில் வந்து ஒரு வாக்கியமாக கொடுத்துருப்பாங்க, கடவுளின் சிலையை வந்து திரை சீலையால் மூடி இருந்தன, அது மாதிரி வரும். இங்கே வந்து தனியாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷன் ஓவியம் வண்ணம், இறைவன் திருவுருவம் துணி, மணல் குன்று, மறை வேதம். இப்போ சிலைன்னா வந்து ஓவியமாக மணலா, இறைவன் திருவுருவமா மறையா? சிலைங்கிறது இறைவனோட திருவுருவம். ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதே மாதிரி சீலைங்கிறது ஒரு துணியை குறிக்கும். வேறு ஆப்ஷன் எதுவும் பார்த்தோம்னா மறை என்பதற்கு வேதம் என்பது பொருள் கரெக்டு. இதுவே சின்ன ரைனா இந்த மறைக்கு வந்து தாமரை வரும், அதுக்கப்புறம் மான் கூட வரும். மறைனா மான் வரும், தாமரையும் வரும். இரு பொருள் தருக. திங்கள் என்பதற்கு இரு பொருள் கேட்குறாங்க. அறிவு சந்திரன், அணி மாதம், நிலவு மாதம், உடல் நிலவு. ஸோ திங்களுக்கு வந்து நிலவு மாதம் தான் கரெக்டு. சந்திரனாலும் நிலவு, மதினாலும் நிலவு. ஓகேவா? மதினா வந்து அறிவும் வரும். அதுக்கப்புறம் இதில் வந்து அணி, அணி என்பதற்கு என்ன பொருள்? அழகு. அணி என்றால் அழகு என்பது பொருள்.
சரியான இணையை தேர்க. முகநூல் ஆப், மின்னஞ்சல் சர்ச் இன்ஜின், செயலி டச் ஸ்க்ரீன், புலனம் வாட்ஸ்அப் கொடுத்துருக்குறாங்க. முகநூலுங்கிறது நமக்கு என்ன வரும்னா ஃபேஸ்புக். ஃபேஸ்புக்கு தான் வந்து நமக்கு முகநூல். இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷனுங்கிறது தப்பு. செயலினா ஆப் வரும். மின்னஞ்சல் நம்ம பார்த்தா பார்த்தா இமெயில். புலனம்னா வாட்ஸ்அப் வந்து கரெக்டு. அப்போ நமக்கு எது கரெக்டு? நாலு மட்டும் தான் கரெக்டு இருக்குது, மற்றது எல்லாமே தப்பு. அப்போ சர்ச் இன்ஜின்னா என்னப்பா அப்படின்னா சர்ச்னா தேடுறது, இன்ஜின்ங்கிறது பொறியாம், தேடு பொறி. அப்போ டச்சு ஸ்க்ரீன் அப்படின்னா டச்சுனா வந்து தொடுறது, ஸோ தொடுதிரை. டச்சு ஸ்க்ரீனா தொடுதிரை. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுது. ஊக்கம், உற்சாகம், சோர்வு, உடைமை, மயக்கம். அப்போ ஊக்கம்னா என்னென்னா மோட்டிவாக ஆக்டிவாக இருக்கிறது. அப்போ உற்சாகமாக ஊக்கம்லாம் ஒன்று தான். அப்போ ஆப்போசிட் வந்து சோர்வாக இருக்கிறது. ஆப்ஷனில் இருக்கிறத பார்த்தோன்னா மயக்கம். கலவை, கலவை என்பதன் பொருள் வந்து மயக்கம். சில பேர் வந்து இந்த கலவை சாப்பாடெலாம் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் இல்லைன்னா சாப்பாட்டில் ஏதாவது கலந்து சாப்பிட்டோம்னா மயக்கம் வந்துடும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். சேர்த்தெழுதல். பொங்கல் ப்ளஸ் அன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று, பொங்கல் அன்று, பொங்கல் என்று, பொங்க அன்று. நமக்கு ஈஸி தான். இங்கே உயிரெழுத்து, இங்கே லாஸ்ட்டில் மெய்யெழுத்து. அப்போ உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக மாறி சேர்ந்தது, அவ்வளோதான். அப்போ இல் ப்ளஸ் ஆ வந்து சேர்ந்து லாவா மாதிரி பொங்கல் அன்று அப்படின்னு வந்துடும். அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விதிப்படி. மீதி அடுத்த பாட்டில் பார்ப்போம். Thanks.